இன்றைய காலகட்டங்களில் ஹீரோக்கள் தான் தயாரிப்பாளர்களை உறுதி செய்கிறார்கள். இவரால் இவ்வளவு காசு கொடுக்க முடியும் என்று சில தயாரிப்பாளர்கள் ஹீரோக்களது லிஸ்டில் இருக்கின்றார்கள். சம்பளம், படத்தின் பட்ஜெட் என்று இது கணக்கிடப்படுகிறது. ஹீரோக்கள் மட்டுமல்லாமல் இயக்குநர்களும் இப்பொழுது அதிகமாக சம்பளம் வாங்குகின்றார்கள். ரஜினி, கமல், விஜய், அஜித் 150 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்குகிறார்கள். இரண்டாம் நிலை ஹீரோக்கள் 50 கோடிகள் வரை சம்பளம் பெறுகின்றார்கள். ஓரளவு பெயர் பெற்ற ஹீரோவை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்றால் ஒரு தயாரிப்பாளரிடம் குறைந்தது 100 கோடி ரூபாய் இருக்க வேண்டும். ஹீரோக்களை தாண்டி அடுத்த கட்டமாக சம்பளம் பெறுபவர்கள் இயக்குநர்கள். அவர்கள் வாங்கும் சம்பளமும் இப்பொழுது குறைந்தது 50 கோடிக்கு மேல் ஆகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் படம் ஓடிவிட்டால் தயாரிப்பாளர்கள் சம்பளம் மட்டுமின்றி லாபத்திலும் இயக்குநர்கள் ஒரு தொகையை எதிர்பார்க்கின்றார்கள். logeshkanagaraj ரஜினியின் கூலி படத்தை இயக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த படத்தில் அவர் வாங்கும் சம்பளம் 60 கோடிகள். சிம்பு, சிவகார்த்திகேயனை விட இவருக்கு சம்பளம் அதிகம். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கின்றது. nelson Jailer 2விற்கு அவர் வாங்கும் சம்பளம் 50 கோடிகள். ஜெயிலர் முதல் பாகம் கொடுத்த அதிரி புதிரி ஹிட்டால் சன் பிக்சர்ஸ் இவருக்கு இந்த சம்பளம் வழங்குகிறது. இதற்காக தி நகரில் ஒரு ஆபீஸ் போட்டு கொடுத்திருக்கிறது கலாநிதி மாறனது டீம். atlee Lokesh மற்றும் nelson கோடிகளில் புரளுவதால் அட்லியும் இப்பொழுது தன் பங்கிற்கு சம்பளத்தை உயர்த்திவிட்டார். அல்லு அர்ஜுன் படத்திற்கு 50 கோடி வரை கேட்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி லாபத்திலும் பங்கு கேட்கிறார். தற்சமயம் atlee வாங்கிக் கொண்டிருப்பது 30 கோடிகள்.